வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல அடிச்சு சொல்றேன், தனி வட்டியில புது புக்கு ஏழாம் வகுப்பு புதிய புத்தகம் பிளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை சேர்த்து எண்பத்தி ஒன்பது கணக்குகளுக்கு நூறு சதவீத ஷார்ட்கட்ல எடுத்து கொடுத்தாச்சு. இந்த எண்பத்தி ஒன்பது கணக்குல இருந்து ஒன்று நேரடியா அப்படியே ஈயச்சாங்காப்பி மாதிரி வந்துருங்க. அப்படி இல்லைன்னா கொஷினோட பேட்டர்ன் அப்படியே தான் இருக்கும், உள்ள இருக்கிற மதிப்பை மட்டும் மாத்தி கேட்டிருப்பாங்க. இந்த எண்பத்தி ஒன்பது கணக்கு வெறும் ஆன்சர் மட்டும் டிக் பண்ணி கொடுக்கல, நான் பத்து வீடியோவா ஷார்ட்கட்லேயே நடத்தி கொடுத்துருக்கேன். அதற்கான பிளேலிஸ்ட்டும் ரெடியா இருக்கு. சரி, வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல தனி வட்டியில எத்தனை கேள்வி தான் கேட்பாங்க, என்னென்ன டைப் தான் உள்ள இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஸ்டின் எடுத்துக்கிட்டு தனி வட்டின்னு எடுத்துக்கிட்டா அதில் ஒவ்வொரு சப் டாபிக்லையும் எவ்வளோ எவ்வளோ கணக்குகள் கேட்டிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் அனலைஸ் பண்ணி மொத்தமாக பதினாறு பக்கத்துக்கு இந்த PDF ரெடி பண்ணியாச்சு. இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்குது, WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க் இருக்கு. ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். ஸோ முதல்ல தனி வட்டியோட அனலைசிங் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் அந்த பிளேலிஸ்ட் எப்படி பார்க்கலாம்னு சொல்கிறேன். இப்போ வந்து தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வகுப்பு புதிய மேக்ஸ் புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா சதவிகிதமும் தனி வட்டியும்னு ஒரு யூனிட் இருக்கும். அதாவது சதவீதமும் சேர்ந்து இருக்கும், ஓகேவா? அதில் தனி வட்டியை மட்டும் நான் பிரித்து எடுத்துக்கிட்டேன். இந்த தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் எத்தனை மாடல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்டைட்டில் தனி வட்டியை வச்சு மடங்கை பேஸ் பண்ணி கேட்பாங்க, ஆண்டுகள் பேஸ் பண்ணி கேட்பாங்க. இது ரெண்டு தாங்க ரொம்ப முக்கியம். மடங்கும் ஆண்டும் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் மாதங்கள் பேஸ் பண்ணி கேட்பாங்க. மாதங்கள் பேஸ் பண்ணி புக்லேயே ஒரு ரெண்டு மூணு சம் சம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் நாட்கள் பேஸ் பண்ணி கேட்பாங்க. நாட்கள் பேஸ் பண்ணி புத்தகத்தில் இல்லவே இல்லை. ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கூட நாட்கள் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இவ்வளோதான் இதில் இருக்கிற சப் டாபிக், சரிங்களா? அதில் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கடந்த பத்து வருஷ குரூப் ஃபோர் கொஸ்டினை எடுத்துக்கிட்டேன். மடங்க பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல தொடர்ந்து மூணு எக்ஸாமா மடங்க பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டுலையும் இருபத்தி நாலுலையும் கேட்கல, ஆனால் கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, அதுக்கு அடுத்தது ஆண்டுகள் பேஸ் பண்ணி ஆண்டுகள் பேஸ் பண்ணி கடந்த பத்து வருஷத்துல பதினாலு, பதினாறு, பதினெட்டு, பத்தொம்போது எதுலையுமே கேட்கலங்க. பத்தொம்போது எக்ஸாம் வரைக்கும் ஆண்டு பேஸ் பண்ணி கேட்டதே இல்லை. ஆனால் கடைசி ரெண்டு எக்ஸாம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த ரெண்டு கேள்வி கொஞ்சம் வித்தியாசமாக தான் கேட்டிருந்தாங்க. பட் நம்ம அதுக்கு எல்லாமே Shortcut பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது மாதங்கள் பேஸ் பண்ணி மாதங்கள் பேஸ் பண்ணி கடந்த பத்து வருஷத்துல ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர்ல மட்டும்தான் கேட்டிருக்காங்க, வேற எப்பவுமே கேட்கல. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நாட்கள் பேஸ் பண்ணி நாட்கள் பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாலு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேட்டவங்க, அதுக்கப்புறம் நாட்கள் பேஸ் பண்ணி கேட்கல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரூப் ஃபோரில் வேற ஏதோ ஒரு எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா நாட்கள் பேஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்ல கேட்டு வச்சிருந்தாங்க. ஸோ வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்குன்னு நான் அந்த டைட்டில் வச்சுக்கிட்டேன். ஆக மொத்தம் கடந்த பத்து வருஷத்துல இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு கேள்வி, பதினாறுல ஒரு கேள்வி, பதினெட்டுல ஒரு கேள்வி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதுல ரெண்டு கேள்வி, இருபத்தி ரெண்டுல ஒரு கேள்வி, இருபத்தி நாலுல ரெண்டு கேள்வி. ஆக மொத்தம் தனி வட்டியில கன்ஃபார்மா ஒரு கொஷின் இருக்கு அப்படின்னு மட்டும் தெரியுது. இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க நோட் பண்ணணும். என்னன்னா இதுல ஒண்ணுல இருந்து ரெண்டு கணக்கு கேட்கறாங்க. இப்போ நம்ம சிலபஸ்ல கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டாங்க. மார்க் அலோகேட்டு ஆப்டிடியூட்ல வந்து பதினஞ்சு கேள்வி, ரீசனிங்ல வந்து பாத்தீங்கன்னா பத்து கேள்வி கேட்கறோம்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாவே அப்படியே ரீசனிங்கு Aptitude சேர்த்து இருபத்தஞ்சு கணக்குன்னு சொன்னாங்க. அதுலயே நமக்கு ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்வி கேட்டுட்டு வந்தவங்க Aptitude மட்டும் தனியா பிரிச்சு பதினஞ்சு கணக்கு கேட்கறோம்னு சொல்லும் போது வரக்கூடிய எக்ஸாம்ல ரெண்டு கணக்கு கேட்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதுவே இப்போ கடைசி குரூப் ஃபோர்ல கூட பாருங்க, ரெண்டு கணக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ கண்டிப்பா இதுல ரெண்டு கேள்வி எதிர்பார்க்கலாம். கரெக்டா? கரெக்ட். ஸோ இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, இப்போ நான் கொடுத்துருக்கல இந்த கணக்கை மட்டும் நீங்க ஒர்க் அவுட் பண்ணா போதும். புது புக்கில் இருக்கிறதெல்லாம் நான் கொஞ்சம் கலர் வந்து வேற கலர்ல கொடுத்துருப்பேன் செவன்த்து புது புக்கில் இருக்கிறதுக்கு. மீதி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்குலாம் பிளாக் கலர்லேயே கொடுத்துருப்பேன். சரிங்களா? இதில் group four, group two, group one எல்லா கொஸ்டினும் இருக்கும். அதுவும் லேட்டஸ்ட் கொஸ்டின் எல்லாமே எடுத்து கொடுத்ததால நீங்கள் தேடி தேடிலாம் எங்கேயும் போய் படிக்க வேணாம், இதை படித்தாலே போதுமானதாக தான் இருக்கும். ஸோ இதில் கடந்த பத்து வருஷத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளும் மடங்கா மடங்குல மூணு கொஸ்டின் கேட்டாங்க இல்லையா, அந்த கேள்வி கொடுத்துருக்கேன் வித் ஆன்சரோட. அதுக்கப்புறம் ஆண்டு பேஸ் பண்ணி கேட்டது, மாதங்கள் நாட்கள் பேஸ் பண்ணி கேட்ட கணக்குகள் கொடுத்துட்டு அதுக்கு மட்டுமே தனி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் இதை கிளிக் பண்ணி ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். புரியுதுங்களா சொல்றது? சூப்பர். நான் தெளிவாக ஒரு தலைப்பு எடுத்தா கம்ப்ளீட்டாக இதுக்கப்புறம் வெளியே தாண்டி போகக்கூடாதுன்றதுக்கு தான் பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் அப்படியே வந்தீங்கன்னா இந்த இந்த எண்பத்தி அதாவது எண்பத்தி நாலு கணக்குக்கு தான் நான் வீடியோ நடத்தியிருக்கேன். மீதி வந்து புத்தகத்தில் சில கணக்குகள் நான் நடத்தலை. ஓகேவா? அது கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். அதை நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு பாக்ஸ் கட்டி கொடுத்துட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த எண்பத்தி நாலு கணக்கையும் ஒர்க் அவுட் பண்ணிடுங்க.
ஒர்க் அவுட் பண்ணிட்டு இதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. ஒரு நாலு கணக்கு இருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு புரியலன்னா கேளுங்க, பட் புரியும். மீதி எல்லா கணக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். இந்த நாலு கணக்கு உங்களுக்கு ஓ மார்க்காக வச்சுக்கோங்க. அந்த எண்பத்தி நாலு கணக்கு பார்த்தவங்களுக்கு இந்த நாலு அஞ்சு கணக்கா, எஸ் அஞ்சு கணக்கு ஓ மார்க் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய கணக்காக தான் இருக்கும். சரிங்களா? சூப்பர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இன்னும் இதில் சப்டைட்டிலும் கொடுத்துட்டேன். நமக்கு இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் நான் வேகமாக நவுத்திடுறேன், ஸ்க்ரீனு உங்களுக்கு ஒரு மாதிரி பிளர் ஆகும். சரிங்களா? ஓகே. இப்போது ஆண்டுகள் பேஸ் பண்ணி முதல்ல ஒரு பத்து கணக்கு நடத்திட்டுங்க. இதுக்கு மட்டுமே தனி வீடியோ இருக்கும். ஓகேவா? மொத்தம் பத்து வீடியோன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கப்புறம் மடங்குலேயே, ஏன்னா மடங்கு வந்து கடந்த பத்து வருஷத்துல மூணு எக்ஸாம்ல தொடர்ச்சியாக கேட்டவங்க, அதனால என்ன பண்ணிட்டேன் பத்தொம்போது கணக்கு நடத்திருக்கேங்க. புக்கில் என்னவோ ஒரே ஒரு கணக்கு தான் இருக்குது. ஆனால் இதில் மேபி இப்படி கேட்கலாம் அப்படி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி பத்தொம்போது கணக்கு இதில் எஸ்எஸ்சி எக்ஸாமில் நடந்த கணக்கெல்லாம் கூட உங்களுக்கு சேர்த்து கொடுத்துருக்கேன். மடங்குன்னா இவ்வளோதான், இதுக்கு மேலே கிடையாது அப்படின்ற மாதிரி. சரிங்களா? அதுக்கப்புறம் நாட்கள் பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நாட்கள் பேஸ் பண்ணி ரெண்டு விதமான Shortcut சொல்லியிருக்கேன். நூ நூறுக்குள்ளே இருந்தால் என்ன பண்ணோம், நூற்றி ஐம்பதுக்குள்ளே இருந்தால் என்ன பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். சரிங்களா? அதையும் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஆண்டுகள் பேஸ் பண்ணி மறுபடியும் வந்துட்டேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சம்ஸ் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணிடலாம் அப்படின்னு. சரிங்களா? ஸோ எத்தனை கணக்குன்னு நான் கவுண்ட் பண்ணி சொல்ல, பட்டு பிரித்து வச்சிருக்கிறத சொல்கிறேன். சரிங்களா? ஸோ ஆண்டுகள் பேஸ் பண்ணி நிறையவே இருக்குது. புக்லேயும் நிறைய ஆண்டுகள் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக மாதங்கள் பேஸ் பண்ணி ஒரு ஆறு கணக்கு நடத்தியிருப்பேன், அவ்வளோதாங்க. ஏன்னா அது ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் கேட்டாங்க. புத்தகத்தில் ரெண்டு சம் தான் இருக்குது. அந்த ரெண்டு சம் இது பாருங்க, வேலைக்காரில் கொடுத்துட்டு மீதி எல்லாம் இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க மாதம் பேஸ் பண்ணி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. இதை வச்சு நான் உங்களுக்கு சம் கொடுத்துருக்கேன். சரிங்களா? புரியுதுங்களா? என்ன சொல்ல வரேன்னு தெளிவாக புரியுதா? அவ்வளோதாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட்டு இந்த கணக்கு எல்லாத்தையும் நீங்கள் ஓவராலாக ஒரு முறை பார்த்துருங்க. பார்த்துட்டு அதற்கான பிளேலிஸ்ட் இங்கே கொடுத்துட்டேன். சரிங்களா? ஜஸ்ட்டு நீங்கள் இந்த பிடிஎஃப்ல இந்த லிங்கை கிளிக் பண்ணால் நம்மளுடைய பிளேலிஸ்ட்டுக்கு போயிடும். இல்லை சார் எனக்கு இதில் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ண தெரியலனா நம்ம Minnal Vega Kanitham யூடியூப் சேனல் போயிடுங்க. அங்கே பிளேலிஸ்ட் போவீங்க இல்லையா, அங்கே போனீங்கன்னா தனி வட்டி அப்படின்னு இருக்கும், முதல்லயே இருக்கும். உள்ளெல்லாம் போய் தேட வேணாம். முதல் ஒரு அஞ்சு இப்போ பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணோம்னே ஒரு அஞ்சுக்குள்ளவே தனி வட்டி அப்படின்னு இருக்கும். சரிங்களா? அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடியோஸ் இருக்கும். மொதல் வீடியோ கீழே இருந்து வருது இல்லையா, மொதல் வீடியோ நான் அனலைஸ் பண்ணி சொன்னேன் இல்லையா, அதுக்கான வீடியோ இருக்கும். மீதி ஒம்பது வீடியோஸ் வந்து இந்த எண்பத்தி நாலு கணக்கள் இருக்கும். சரிங்களா? எவ்வளோ குயிக்காக உங்களால் முடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக முடிச்சிருங்க. நான் எவ்வளோ குயிக்காக சிலபஸை முடிக்க முடியுமோ முடிச்சு கொடுத்துட்றேன். சரி, இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி PDF வச்சு படிக்க தெரியல அப்படின்றவங்களுக்கு நான் வெப்சைட்டோட லிங்க்கும் கொடுத்துட்டேன். இதை கிளிக் பண்ணிங்கன்னா தனி வட்டிக்கு தனி லிஸ்ட்டே போட்டு கொடுத்துருப்பேன், part type one, type two, type த்ரீன்னு. அந்த டைப்பில் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓவராலாக எல்லாமே கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் ஏதாவது சொல்லணும் தனி வட்டிக்கு. சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னாலே அப்படியே கொஞ்சம் வாங்க. இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் வந்தீங்கன்னா P D F அப்படின்னு இருக்குங்க. அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் பெருசாக இருக்காது. அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே டைம் ரோடு பதினஞ்சு பதினாலு பதிமூணு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு டாப்பிக்கை நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக முடிக்க முடிக்க உங்களுக்கு PDF ரெடி பண்ணி பிளேலிஸ்ட்டும் கையில் கொடுத்துட்றேன். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.